யாவரும் ஒரு நிமிடம் தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. மகா கிருபையும் பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்ததான எங்கள் நல்ல தகப்பனே, கர்த்தாவே, இந்த வேளைக்கு உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா தகப்பனே, இந்த ஓய்வு நாளிலும் கூட தகப்பனே, அப்பா குடும்பமாய் தகப்பனே ஆண்டவரே எங்களை கூட்டி சேர்த்து தகப்பனே அப்பா இவ்வளவு நேரம் தகப்பனே உம்முடைய ஆண்டவரே உம்மை துதிக்க உம்மை ஆராதிக்க நல்ல ஒரு ஸ்லாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்தீர் ஆண்டவரே. அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. கர்த்தாவே, இந்த வேளையிலும் கூட தகப்பனே அப்பா அநேக ஜெபங்களை கர்த்தர் ஏறெடுக்க கர்த்தர் கிருபை செய்தீர், அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த வேளையும் கூட தகப்பனே அப்பா உம்முடைய வார்த்தை நேரம் தகப்பனே கர்த்தாவே அடியேனை மறைத்து என் தேவ ஆவியானவருடைய வார்த்தை மாத்திரம் வெளிப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா கர்த்தாவே உம்முடைய வேதம் அப்பா குறைவற்றதும் ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது தகப்பனே. கர்த்தாவே கேட்கிறவருடைய இருதயங்களையும் செவிகளையும் என் தேவன் ஆவியானவர் நீர் திறக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆசீர்வதியும் பலப்படுத்தும் தகப்பனே. துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். அன்பான இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபங்கேளும் நல்ல தகப்பனே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய தினத்திலும் கூட தெய்வ வார்த்தையை பேச எனக்கு வாய்ப்பளித்த நம்முடைய சபை போதகருக்கும் நம்முடைய சபை விசுவாசிகள் யாவருக்கும் மற்றும் தேவாதி தேவனுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திலும் நாம் ஒரு சில வேத குறிப்புகளை பற்றி நாம் தியானிப்போம். கிறிஸ்தவம் என்றால் என்ன, ஒரு கிறிஸ்தவன் ஒரு கிறிஸ்தவள் என்பவள் யார் அப்படிங்கிறத குறித்து தியானிப்போம். கிறிஸ்தவம் வந்து எங்கிருந்து வந்தது, இன்று வந்து கிறிஸ்தவம் வந்து எந்த நிலையில் இருக்கிறது, எல்லாவற்றையும் குறித்து நாம் இன்றைய தினத்திலே காண்போம். அப்போது நமக்கு அறிந்தது, இன்றைய நாளிலும் கூட வந்து கிறிஸ்தவம் இல்லாத வந்து ஒரு நாடே வந்து கிடையாது. அவ்வளவுக்கு வந்து இன்றைய நாளிலும் வந்து கிறிஸ்தவம் வந்து பெருகி கொண்டே தான் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் வந்து கிறிஸ்தவம் வந்து பெருகி கொண்டு தான் இருக்கிறது. அப்போது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து மத்தேயு 28ஆம் அதிகாரம் கடைசி வசனத்தில் எப்படியா சொல்கிறார், நீங்கள் போய் சகல ஜாதிகளையும் சீஷர்களாக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் நான் உங்களோடே கூட இருக்கிறேன் என்று சொல்கிறார்.
முடிவு பரியந்தம் சகல நாட்களில் நான் உங்களோடு கூட இருக்கிறேன்.
அப்போ அதன்படியாய் வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூடனே கூட இருந்த சீஷர்கள் வந்து அதை கேட்டு முதன்முறையாக வந்து ஆண்டவருடைய வார்த்தையை கிறிஸ்தவம் பற்றி வந்து அநேக பேருக்கு வந்து சொல்ல தொடங்கினார்கள். ஆதி அப்போஸ்தலன் நம்முடைய அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள் வந்து பார்க்கிறோம். அந்த நாளத்தில் தான் வந்து கிறிஸ்தவம் வந்து அதிகமாக வந்து பெருகியது. அப்போது இயேசு கிறிஸ்துவனுடைய சீஷர்கள் வந்து அநேக பேருக்கு தெரிவித்தாங்க. அவர்கள் மூலமாய் வந்து மற்றவர்களுக்கு தெரியப்பட்டது. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்றைய காலத்திலும் வந்து நமக்கும் வந்து தெரியப்பட்டது.
கிறிஸ்தவம் வந்து அழிக்கணுங்கிற இடத்துல கூட வந்து கிறிஸ்தவம் வந்து இன்றைய தினத்தில் வந்து பெருகி கொண்டு தான் இருக்கிறது. பாஸ்டர் சொன்னது போல் வந்து சான்ஸே இல்லாத இடத்துல தான் வந்து நம்ம நினைத்து பார்க்க முடியாத இடத்துல தான் வந்து கிறிஸ்தவம் வந்து நாளுக்கு நாள் வந்து பெருகி கொண்டே இருக்கும். அப்போது நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், இந்தியாவில் வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சீஷரில் ஒருவரான தோமா வந்தார்னு. தோமா வந்து தான், எல்லாரும் கேட்குது தானே? அல்லேலூயா, ஸ்தோத்திரம். தோமா வந்து தான் முதன்முறையாக வந்து இந்தியாவில் வந்து கிறிஸ்தவத்தை பற்றி சொன்னார். அப்போது அவர் வந்து எருசலேமிலிருந்து இந்தியாவிற்கு வந்து முக்கியமாக வந்து கேரள பகுதிக்கு வந்திருந்தார். கேரள பகுதிக்கு வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி அநேக பேருக்கு சொன்னார். அப்பொழுது வந்து கிறிஸ்தவம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பெருகியது. அங்கிருந்து மறுபடியும் வந்து சென்னைக்கு போய் அங்கேயும் தேவனுடைய வார்த்தையை சொன்னாங்க. கடைசியாக வந்து தோமா வந்து அங்கே தான் மரித்து போனார். அப்போது தோமா வந்து அங்கே தேவனுடைய வார்த்தையை குறித்து வந்து பிரசங்கித்து கிறிஸ்தவத்தை வந்து வளர்த்து கொண்டிருக்கும் போது இன்று அநேக பேருக்கு தெரிந்திருக்கும் தோமா வந்து இந்தியாவிற்கு வந்தார்னு. இன்னொரு சீஷரும் கூட வந்து இந்தியாவிற்கு வந்தாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பர்த்தலமேயு, இயேசு கிறிஸ்துவின் சீஷரில் ஒருவனாகிய பர்த்தலமேயு என்கிற நாத்தான்வேல், அவரும் வந்து இந்தியாவிற்கு வந்தார். இப்போ அவர் வந்து இந்தியாவில் பார்க்கும்போது தோமா செய்த ஊழியத்தை பார்த்து அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம், சந்தோஷம். ஏன்னா வந்து அவர் எருசலேமிலிருந்து இந்தியாவிற்கு வந்து இவ்வளோ ஊழியம் பண்ணி அவர் வந்து நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வந்து அன்றைய தினத்தில் வந்து கிறிஸ்தவம் வந்து பெருகி கொண்டு தான் இருந்தது. அப்போ அதை பார்த்து வந்து அவருக்கு நல்ல சந்தோஷம். அப்போ அவரும் வந்து அவரோடு கூட இருந்து ஊழியம் பண்ணி அந்த நாட்டில் அவரோடு கூட இருந்து ஊழியம் பண்ணுறாரு. அவரும் கூட இருந்து கிறிஸ்தவத்தை வந்து கூட கொஞ்சம் பெருகச் செய்கிறார். அப்போ அதை வந்து கண்டுட்டு மறுபடியும் அவன் என்ன பண்ணுறாருன்னா எருசலேமுக்கு போகிறார். அந்த நாட்களில் தான் நம்ம மத்தேயு வந்து என்ன பண்ணுறாரு, அவர் எழுதின சுவிசேஷம் ஏறக்குறைய வந்து முதலாம் நூற்றாண்டு அந்த காலகட்டத்தில் வந்து மத்தேயு வந்து அவருடைய சுவிசேஷத்தை வந்து எழுதி முடிக்கிறார். இப்போ வந்து ஆதி நாட்களில் வந்து சுவிசேஷ புஸ்தகம் இப்போ மத்தேயுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இதை மாதிரி புஸ்தகமாக வந்து நம்ம பைபிள் மாரி காணப்படலை. எப்படின்னா ஒரு புத்தக சுருள் மாதிரி தான் இருக்கும். அதுவும் வந்து வேத அறிஞர்கள்லாம் சொல்கிறாங்க, ஒவ்வொரு ஒரு அதிகாரத்துக்கும் கூட வந்து ஒரு சுருள் போல தான் இருந்து அப்படி ஒரு மொத்த புத்தகமாக வந்து ஒரு புஸ்தகமாக வந்து காணப்பட்டிருந்தது. அப்போது அதை வந்து முதல் பிரதியாக்கம் செய்து முதல் முதலே வந்து என்னென்னா இந்தியாவில் தான் வந்து இவர் என்னென்னா நம்ம தோமா வந்து இங்கே ஊழியம் பண்ணுறாரே, நம்முடைய கிறிஸ்தவம் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து நல்லா பெருகி இருந்தது. அப்போது அதனால் வந்து முதல் பிரதியாக்கம் செய்யப்பட்ட மத்தேயு எழுதின சுவிசேஷத்தை வந்து இந்தியாவிற்கு தான் கொண்டு வரார். அதற்காக வேண்டி வந்து நம்மலாம் வந்து சந்தோஷப்பட வேணும். ஏன்னா வந்து இன்றைக்கு பைபிளில் இருக்க ஒரு புஸ்தகம் வந்து நம்ம இந்தியாவிற்கு, அதுவும் முக்கியமாக வந்து சவுத் இந்தியா அந்த இடத்துல தான் வந்து முக்கியமாக வந்து கொண்டு வரப்பட்டு ஆண்டவரை வந்து அறியதுக்கு வந்து அநேக பேருக்கு வந்து அது வந்து உதவியாக இருந்தது. அப்போது சீஷர்கள் வந்து ஊழியம் செய்த நாடு தான் இந்தியா. முதல் நூற்றாண்டிலே வந்து இந்த கிறிஸ்தவம் வந்து அநேகமாக வந்து பெருக தொடங்கியது. இப்போது இன்றைக்கி வந்து உலக பிரகாரமாக நம்ம கிறிஸ்தவம் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தாங்கன்னா, உலக பிரகாரமாக இப்போ வெளியில் பார்த்தாங்கன்னா கொஞ்சம் பேர் கேட்டால் சொல்லுவாங்க, ஒரு கருப்பு புஸ்தகத்தை வந்து வேதக்காரர்கள்னு சொல்லுவாங்க. என்னென்னா ஒரு கருப்பு புஸ்தகத்தை கையில் வச்சுட்டு அங்கே இங்கேயும் நடப்பாங்க போவாங்களே, அவங்கெல்லாம் வந்து ஒரு கிறிஸ்தவர்கள் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அல்லேலூயா கூட்டம்னு சொல்லுவாங்க. இது நானே கேள்விப்பட்டிருக்கிறேன். எங்கள் ஊரில், நம்ம ஊரில் கூட நாகர்கோவில் சைடெல்லாம் அநேக இடத்துல அப்படி சொல்லுவாங்க. ஏன்னா வந்து இப்போ ஊழியம் நடந்துட்டு இருக்கும்போது முக்கியமாக வந்து வெளியில் மற்றவங்களுக்கு கேட்கக்கூடிய வார்த்தை என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹல்லேலூயான்னு சொல்கிறது தான் அநேகமாக வந்து அநேகருக்கு வந்து அது அந்த ஒரு சத்தம் மட்டும்தான் கேட்கும். அப்போ அதனால வந்து அல்லேலியா அல்லேலியா கூட்டம் அப்படின்னு ஒருத்தங்க கொஞ்சம் பேர் வந்து சொல்லப்படுறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் வந்து சத்தம் போடுகிற கூட்டம்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து ஒரு ஊரே அமைதியாக இருக்கும், இந்த சர்ச்சு நடக்கிற இடத்துல தான் வந்து அதிக சத்தமாக இருக்கிறது. இந்த நம்ம ப்ரேயர் பண்ணுறது, ஒர்க்ஷிப் பண்ணுறது, இந்த பிரசங்கம் சொல்கிறது, இது எல்லாத்தையும் கேட்டு வந்து இதெல்லாம் கேட்டு என்னென்னா கொஞ்சம் கூட்டங்கள் வந்து சத்தம் போடுகிற கூட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த காலகட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா கிறிஸ்தவத்தை பற்றி அவங்க வந்து ஒரு மதம் மாற்றக்கூடியவர்கள் ஒன்று கூட்டம் அப்படின்னு. உண்மையாக வந்து கிறிஸ்தவர்கள் இது வந்து நம்மளும் புரிஞ்சு கொள்ள வேணும். கிறிஸ்தவம் வந்து உண்மையாகவே வந்து அது வந்து ஒரு மதம் மாற்றக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. கிறிஸ்தவம் வந்து ஒரு மனம் மாற்றக்கூடியதான ஒரு வந்து விஷயமாக தான் நம்மகிட்ட இருக்கிறது. அப்போது இப்படியே வந்து உலக பிரகாரத்தில் இருக்குது. அப்போது இன்னும் வந்து கிறிஸ்தவத்துக்குள்ளேயே வந்து கிறிஸ்தவம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இப்போ நம்ம கிறிஸ்தவத்துக்குள்ளேயே சிலவங்க சொல்ல நம்ம நினைக்கலாம் என்னென்னா ஒரு சில பேர் வந்து பெயர் மாற்றத்தினால, பெயர் மாற்றினா வந்து ஒரு கிறிஸ்தவம் அப்படின்னு சொல்கிறாங்க. சுப்பிரமணியா இருந்து மாறிய சாமுவேல் அப்படின்னு சொல்லலாம், மகேஸ்வரின்னு பெயராக இருந்தால் மரியாள்னு சொல்லலாம். இப்படி வந்து பெயர் மாற்றினவர்கள் இவர்கள்லாம் வந்து வந்து ஒரு கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இன்னொன்று பார்த்தோன்னா ஒரு சபையில், முக்கியமாக ஒரு சபையில் சேர்ந்து கொண்டால் அவங்க கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. நமக்கு ஒரு சபையில் சேர்ந்துட்டாங்க அதனால் அவங்க கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தவங்க பார்த்தாங்கன்னா இப்போ சில வீட்டிலே வந்து இப்போ எங்கள் வீட்லேயும் அந்த மாதிரி நிறைய வந்து வசனங்கள் இருக்கும். நம்ம எல்லாருடைய வீட்லேயும் அநேக கிறிஸ்தவர்கள் வீட்டில் அநேகமாக அந்த வசன போர்டு நிறைய வசனங்கள் குறித்து இருந்திருக்கும். அப்போ இந்த மாதிரி சுவரில் கிறிஸ்தவங்கள் இந்த கிறிஸ்தவ வார்த்தை உள்ளது, சிலவங்க கிறிஸ்தவங்க ஃபோட்டோ இருக்கும், அதெல்லாம் பார்த்துட்டு கிறிஸ்தவர்கள்னு சொல்லிட்டு இது வந்து கிறிஸ்தவர்கள் மத்தியில் தானே இருக்கக்கூடிய ஒரு. இப்போ முதன்முறையாக வந்து வேத புஸ்தகத்தில் நம்ம பார்ப்போம் வந்து கிறிஸ்தவம் வந்து எங்கே வளர்ந்தது அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்ப்போம். எடுத்தவர்கள் வாசிங்கள். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 11வது அதிகாரம் 26வது வசனம்.
அவர்கள் ஒரு வருஷ காலமாய் சபையோட கூடியிருந்து அநேக ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணினார்கள். முதல் முதல் அந்தியோகியாவிலே சீசர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் வழங்கிற்று.
ஹல்லேலூயா, ஆமென். அப்போது இந்த வசனத்தின்படி பார்த்தோன்னா இங்கே பாருங்கள், இந்த 26வது வசனத்தில் தான் முதல் முதல் அந்தியோகியாவிலே சீஷர்களுக்கு கிறிஸ்தவருக்கு என்கிற பெயர் வந்தது அப்படி.
கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர்.
அப்போது முதன் முதல்ல வந்து அந்தியோகியாவில தான் கிறிஸ்தவர்கள் என்று பெயர் அழைக்கப்பட்டது.
இயேசு கிறிஸ்து பிறந்த பெத்லகேமில் வந்து கிறிஸ்தவர்கள் அந்த மாதிரி வரல, பெத்லகேம்னு வரல. ஆனால் வந்து அந்தியோகியில் தான் முதல் முதலாக வந்து கிறிஸ்தவர்கள்னு பெயர்பட்டது. ஏன்னா வந்து அந்தியோகிய ஜனங்களில் அதுவும் முக்கியமாக வந்து புறஜாதியாரால் தான் வந்து கிறிஸ்தவர்கள் அந்த பெயர் வந்து அழைக்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த புறஜாதியார்கள் வந்து என்னென்னா, ஏறக்குறைய அதுக்கு கொஞ்ச காலத்துக்கு முன்படி தான் இயேசு கிறிஸ்து வாழ்ந்ததை வந்து அந்த ஜனங்கள் வந்து கண்டிருப்பாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாழ்ந்தது வந்து அந்த ஜனங்கள் பார்த்துருப்பாங்க. அப்போது அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த ஜனங்களுக்கு என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட ஜனங்களை பார்க்கும்போது இவங்க வந்து ஒரு புது நம்பிக்கையை வந்து ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்காங்களே, ஒரு புது நம்பிக்கையை ஏற்றுக்கொண்டவர் மாதிரி. ஏன்னா அநேக ஜனத்திலும் வந்து அவர்கள் வந்து ஒரு வித்தியாசம் இருந்த ஜனங்களாக காணப்பட்டார்கள். அப்போ அவங்களுக்கு என்னென்னா, இவர் வந்து கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வாழ்ந்த வந்து கிறிஸ்துவை போல வந்து இவர்களுடைய நடை உடை எல்லாம் இவர்களுடைய எல்லா பிரேயர்கள் எல்லாமே பார்க்கும்போது அப்படி மாறப்பட்டதுனால, அப்படி இருந்தனால தான் அப்போ முத முறை வந்து அவர்களுக்கு வந்து கிறிஸ்தவர்கள்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பெயர் சொன்னாங்க. அப்போது இந்த நாளில் நம்ம பார்க்கலாம் வந்து ஆண்டவராகிய இயேசு வந்து 30 வயசில் தான் வந்து அவருடைய ஊழியத்தை வந்து பண்ண ஆரம்பித்தார். 30வது வயதுலேருந்து 33.5 வயசு வரைக்கும் பார்ப்பார். இப்போ இன்றைக்கி நினைக்கலாம், நம்ம வந்து ஒரு கிறிஸ்தவனாக வாழணும்னா முக்கியமாக வந்து இப்போ ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையை வந்து இப்போ அவருக்கு மொத்தமாக வந்து 33.5 வருஷம். இப்போ அதை வந்து நம்ம ஒரு 3 இதாக வந்து பிரிச்சுக்கிடலாம். என்னென்னா, குழந்தை பாலகன்லேருந்து 12 வயது முதல் உள்ளதான ஒரு இயேசு, அந்த ஒரு இயேசுவை நம்ம வச்சுக்கிறோம். ரெண்டாவது பார்க்கும்போது 12 வயதுலேருந்து 30 வயது வரை உள்ள ஒரு இயேசுவை பார்ப்போம். இன்னொரு மற்றும் கூட பார்க்கும்போது 30லேருந்து 33.5 வயது உள்ளதுன்னு வச்சுக்கலாம். இந்த மூணாவது இதை வந்து ரெண்டாக வச்சுக்கலாம். என்னென்னா 30லேருந்து 33 அப்படின்னா 30ஆம் வயதிலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கைது பண்ணப்படுவதற்கு முன்பு வரை உள்ள ஒரு இயேசுவை வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தோன்னா அந்த சிலுவைப்பாடுள்ள இயேசு. அப்போது நான் வந்து ஒரு கேள்வி கேட்குறேன், என்னென்னா இந்த மூணில் வந்து எந்த மாதிரிப்பட்ட இயேசுவை போல் வாழணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னு கேட்குறேன். இப்போ குழந்தை பாலகன்லேருந்து 12 வயது உள்ள ஒரு கிறிஸ்தவ போல இருக்கணும்னு யாரெல்லாம் விரும்புகிறீங்க? யாருமே கை தூக்கல. ஹல்லேலூயா. 12 வயசுலேருந்து 30 வயசு உள்ள கிறிஸ்துவா இருக்கிறதுக்கு யாரெல்லாம் விரும்புகிறீங்க? யாரும் கற்றுக்கல. ஹல்லேலூயா. இப்போ 30லேருந்து 33 அந்த வயசுக்குள்ள யாரெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பரவாயில்ல, இதுக்கு கொஞ்சம் பேர் கை தூக்குனாங்க. கொஞ்சம் பேர் என்னன்னா,
நாங்கள் இயேசுவ மாதிரி இருக்க வேண்டாம்.
நீங்கள் சபை முடிஞ்சு இப்போ வீட்டுக்கு போனாலும் கூட வந்து நாங்கள் கையே தூக்க மாட்டோம் அப்படின்னு. ஏன்னா ஒரு சில பேர் மட்டும்தான் கடைசி உள்ளவங்களுக்கு மட்டும் கை தூக்குனாங்க. ஹல்லேலூயா. அப்போது நம்ம பார்ப்போம், இதில் வந்து எந்த மாதிரிப்பட்ட இயேசுவை மாதிரி வந்து நம்ம வாழணும், எந்த மாதிரிப்பட்ட சொல்ல எல்லாமே வந்து இப்போ எல்லா மொத்தமாக குழந்தை பாலங்கள்லேருந்து 33 வயதுல ஒரே இயேசு தான். ஆனால் அதுலேயும் முக்கியமாக வந்து நம்ம எந்த மாதிரிப்பட்ட இயேசுவை போல் வாழ்ந்திருக்க வேணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ அநேகருக்கு பார்த்தோன்னா பொதுவாக வந்து அந்த 30லேருந்து 33 வயது உள்ள அந்த கிறிஸ்துவை போல் இருக்கணும்னு கொஞ்சம் பேருக்கு ஆசை இருக்கும். ஏன்னா வந்து அந்த காலகட்டத்தில் தான் இயேசு வந்து அநேக அற்புதங்களை செய்கிறாரு, அடையாளங்களை செய்கிறாரு, அநேக பேரை வந்து பசியாற்றுறாரு, குருடர்களை வந்து பார்வையடைய கர்த்தருக்கு அவர் வந்து கிருபை செய்கிறாரு, முடவர்களை வந்து நிமிரச் செய்கிறாரு அப்படின்னு பார்க்குறோம். இப்போ அநேக பேருக்கு வந்து அந்த ஒரு கிறிஸ்துவை போல தான் இருக்கணும் வாழணும். ஆனால் வந்து உண்மையான கிறிஸ்துவன் உண்மையாட்டு வந்து நம்ம என்ன நினைக்கணும்னா, அவருடைய 12 வயசுலேருந்து 30 வயசு உள்ள அந்த ஒரு கிறிஸ்துவை போல தான் நம்ம வந்து வாழணும்னு நினைக்கணும். ஏன்னா அது அந்த காலகட்டத்தில் தான், அதுதான் முக்கியமான ஒரு காலகட்டம். இப்போ நம்ம எல்லாருமே அந்த வாலிப நாட்களை கடந்து தான் வந்திருக்கிறோம். அப்போ 12லேருந்து 30 வயசுக்குள்ள அந்த காலகட்டத்தில் தான் அநேக பேருக்குள்ளாக வந்து அநேக பாவங்கள், அநேக தப்பு பண்ணுற அந்த இதெல்லாம் வந்து ஒருத்தங்களுக்கு வரும். அப்போ இன்றைய நாளும் வந்து நம்ம எப்படி இருக்கணும்னா, அவருடைய அந்த வாலிப நாட்களில் வந்து எப்படி இருந்தாரோ அதன் மாதிரி தான் நம்ம இருக்கணும்னு ஆசைப்படணும். இப்போது நான் வந்து ஒரு பிதா வந்து ஞானஸ்நானம் எடுத்து, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து ஞானஸ்நானம் எடுத்து கரையேறின பின்பு வந்து பிதா வந்து சாட்சி கொடுக்குறார் அவரை குறித்து, இவர் வந்து என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாக இருக்கிறேன் அப்படி. இப்போ இதில் இந்த வசனத்தில் ஒரு முரண்பாடு இருக்குது. என்னென்னா, இதை முரண்பாடாக காட்டி வந்து நம்ம வந்து கிறிஸ்தவங்களை வந்து ஒரு குறை சொல்லுவாங்க. இப்போ நான் எதன் மூலம் காட்டுறேன்னா, இப்போ ஒருத்தங்க வாசிங்க, மத்தேயு 3வது அதிகாரம் 17வது வசனத்தை ஒருத்தங்க வாசிங்க.
அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன் என்று உரைத்தது.
ஹல்லேலூயா. போதும் சிஸ்டர். இன்னொருத்தங்க வாசிங்க, லூக்கா 3வது அதிகாரம் 23வது வசனம்.
அப்பொழுது இயேசு ஏறக்குறைய 30 வயதுள்ளவரானார். அவர் யோசேப்பின் குமாரன் என்று எண்ணப்பட்டார். அந்த யோசேப்பு ஏலியின் குமாரன்.
லூக்கா 3:23 சிஸ்டர். தானா?
அப்பொழுது இயேசு ஏறக்குறைய 30 வயதுள்ளவரானார். அவர் யோசேப்பின் குமாரன் என்று எண்ணப்பட்டார்.
பரிசுத்த ஆவியானவர் உருவம் கொண்டு புறாவைப் போல் அவர் மேல் இறங்கினார். வானத்திலிருந்து ஒரு சத்தமும் உண்டாகி, நீர் என்னுடைய நேசகுமாரன், உம்மில் பிரியமாய் இருக்கிறேன் என்று உரைத்தது.
அது எந்த வசனம் சார்? 22.
2.
இப்போ இந்த ரெண்டு வசனத்தின்படி பார்க்கும்போது ஏதாவது உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதுங்களா? யாருக்காவது புரிஞ்சுங்களா ஏதாவது? என்னன்னா ரெண்டு வசனத்தை நான் அந்த எழுதி வச்சிருக்கேன், அதை காட்டுறேன். என்னென்னா மத்தேயு 3:17 முதல்ல நான் சொன்னது போல் அங்கே என்ன சொல்லப்படுதுன்னா இவர் என் நேசகுமாரன் சொல்லப்படுகிறது. என்னென்னா பிதா வந்து இவர் என் நேசகுமாரன் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறார். லூக்காவில் பார்க்கும்போது என்னென்னா நீர் என் நேசகுமாரன் சொல்கிறார். அப்போ இதை பார்க்கும்போது கிறிஸ்தவர்கள் இல்லாதவர்கள் வந்து இது ஒரு முரண்பாடாக வைப்பாங்க. என்னென்னா உங்கள் பைபிளே வந்து தப்பு இருக்கே, ஒரு புஸ்தகத்தில் வந்து இவர் என்ன, இப்போ நான் வந்து இவங்கெல்லாம் சொல்கிறது இவங்கன்னு சொல்கிறது அது ஒன்று, அதே வந்து நான் இதில் ஒரு குறிப்பிட்ட ஒருத்தங்களை வந்து சொல்லி நீங்கன்னு சொல்கிறது ஒரு இது இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து இந்த மாதிரிப்பட்ட சில முரண்பாடை வந்து பார்க்குறவங்க என்னென்னா நம்ம வேத அறிஞர்கள்லாம் இருக்கிறாங்க. இப்போ அவர்கள் மூலமாக தான் வந்து இதெல்லாம் இது பண்ணப்படும். அப்போ உண்மையாட்டே வந்து இவர் என் நேசகுமாரன் சொன்னாரா இல்லட்டா இவரில் என் சொன்னாரான்னு பார்த்தோம்னா உண்மையாகவே வந்து ரெண்டுமே சொல்லியிருந்தார். பிதா வந்து ரெண்டுமே சொல்கிறார். அப்போது எப்படி எதுக்காக வந்து ரெண்டையும் சொல்கிறாருன்னா, நான் சொன்னது மாதிரி நம்ம முரண்பாடில் வந்து நம்ம வேதத்தில் வந்து முரண்பாடே கிடையாது. ஆனால் சில வேதம் ஆதி அப்போஸ்தலருடைய நாட்களில் வந்து இப்போ நம்ம பைபிள் வரும்போது நான் முன்னாடி 2019 18 அந்த வருஷத்தில் வந்து பழைய சபையில் நான் அதை குறித்து ஒரு, ஏன்னா இப்போ மத்தேயு நமக்கு வந்து 4 சுவிசேஷ புஸ்தகம் இருக்குது. இப்போ நமக்கு எதனால் வந்து 4 சுவிசேஷ புஸ்தகம் அப்படிங்கிறத குறித்து நான் வந்து ஒரு நாள் ஒரு மெசேஜ் கொடுத்துருந்தேன். அப்போ என்னென்னா 4 சுவிசேஷம் இருக்குது. மத்தேயு வந்து எதுக்காக எழுதினாருன்னா முக்கியமாக வந்து யூத ஜனங்களுக்கு வந்து இவரை வந்து ஒரு மேசியாவாய் ஒரு ராஜாவாய் காட்டுவதற்காக வேண்டி தான் மத்தேயு சுவிசேஷத்தில் வந்து எழுதுகிறார். அதே மாதிரி ஒவ்வொரு ஒரு புஸ்தகத்துக்கும் ஒன்று இருக்குது. அதேமாதிரி லூக்காவை வந்து ஒரு மனுஷகுமாரனாய் காட்டுறதுக்கு. அப்போ அதனால தான் வந்து இந்த மாதிரிப்பட்ட ஒரு சில முரண்பாடுகள் இருக்கும். ஆனால் வந்து பிதாவானவர் வந்து அவர் சொன்னது ரெண்டுமே வந்து உண்மைதான். லூக்காவில் நீர் என் நேசகுமாரன்னு சொன்னது முதன்முறையாக வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா நீர் என் நேசகுமாரன் அதான் சொல்லியிருக்காங்க. அது எதை குறித்து வந்து சொல்லியிருக்கிறாங்கன்னா அவர் வந்து ஏன்னா அதுதான் 30வது வயசு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து இன்னும் வந்து ஊழியத்தை கூட தொடங்கலை, ஊழியத்தை தொடங்க ஆரம்பிக்கவில்லை. அப்போ தான் வந்து ஞானஸ்நானம் எடுக்கிறார். அவர் இன்னும் ஊழியத்தை தொடங்கவில்லை, அற்புதங்கள் வந்து நிறைவேற்றவில்லை, இன்னும் அநேக காரியங்கள் வந்து நடக்கப்படவில்லை. அப்போ அன்றைய காலகட்டத்தில் முதல்ல அப்படி வார்த்தை சொல்லியிருக்கிறாருன்னா அது வந்து அவருடைய அந்த 12 வயசுலேருந்து அந்த 30 வயசு உள்ள அந்த ஒரு காலத்தை அதை நினைத்து தான். ஏன்னா பிதாவுக்கு தெரிந்திருக்கும் அவர் வந்து மனுஷகுமாரன் இறங்கி வந்தார். ஆனாலும் வந்து அவ்வளோ அந்த காலகட்டத்தில் வந்து அவர் வந்து எவ்வளவு வந்து பரிசுத்தமாய் வாழ்ந்திருப்பாருங்கிறத நினச்சி அது குறித்து தான் வந்து சொல்கிறாரு, இவரை நேசகுமாரன் வந்து பிதாவன்னு சொல்கிறார். இரண்டாவதாக தான் வந்து அவர் இனி செய்ய போகிறதை குறித்து. ஏன்னா பிதாவுக்கு வந்து நேரமே முன்னமே அறிந்திருக்கும். அவர் வந்து இனி செய்ய போகிற, இனி படப்போகிற பாடுகளை குறித்து முக்கியமாக அதை குறித்து தான் வந்து அந்த இடத்துல வந்து இவர் என் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாக இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. அந்த 12 வயசுலேருந்து 30 வயது வரை வந்து அவர் வந்து பரிசுத்தமாய் வாழ்ந்தபடியால் தான் அவர் வந்து சொல்லுகிறாரு. இப்போ நம்ம இப்போ ஒரு படிக்கிற குழந்தைங்க, ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மத்தியில் வந்து இப்போ ஒருத்தங்க வந்து ஃபஸ்ட்டாக வராங்க, அவங்களுக்கு வந்து ஒரு முதல் பரிசு அப்படி கிடைக்கி, ஃபஸ்ட்டாக கிடைக்கினா அது வந்து சும்மா கொடுக்க மாட்டாங்க, அப்படி தானே? அவங்க வந்து உண்மையாகவே அந்த அந்த தகுதிக்குள்ளே இருந்திருப்பாங்க, அதனால தான் வந்து அப்படி கொடுத்துருப்பாங்க. அதே போல தான் இயேசுவானவர் வந்து இயேசுவானுடைய வாழ்க்கை வந்து அப்படி பரிசுத்தமாக இருந்ததுனால அதனால தான் வந்து பிதாவை வந்து சாட்சியாக கொடுக்குறார். இப்போது நான் சொன்ன மாதிரி இந்த குழந்தை பாலகன்லேருந்து 12 வயது முதல் உள்ள வயசு வரை பார்த்தோன்னா இப்போ எல்லாரும் வந்து தப்பு பண்ணுவாங்க, ஆனாலும் வந்து அது பெரிய இதாக இருக்காது. இப்போ எல்லாருக்கும் தெரியும், நம்ம அதை அந்த நாட்களை கடந்து தான் வந்திருக்கிறோம். இப்போ நமக்கு குழந்தைகள் இருக்கும், நம்ம அதை குறித்து பார்த்தா தெரியும். அந்த வயதில் உள்ள பிரச்சனைகள் பாவங்கள் வந்து அது ரொம்ப பெருசாக வந்து இருக்காது. ஏன்னா அநேக பேருக்கு வந்து விவரம் கூட இன்னும் வந்து இருக்கிறது. ஆனால் வந்து 13லேருந்து 30 வரல பார்த்தோன்னா அதுதான் வந்து பிள்ளைகளுக்கு வந்து பிரச்சனைகளே வளர ஆரம்பிக்கு. அந்த நாட்களில் தான் பாவங்கள் அநேக பேருக்குள்ளாக கொஞ்சம் கொஞ்சமாக வருகிறது. இப்போ அந்த 12லேருந்து 30 வயசு வரை வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அவருக்கு சோதனை வந்திருக்குமா? கண்டிப்பாக சோதனை வந்திருக்கும். ஏன்னா அவர் வந்து நம்ம எபிரேயர் 4:15 சொல்லப்பட்டபடி அவர் எல்லா விதத்திலும் வந்து சோதிக்கப்பட்டவராய் தான் இருந்தார். அப்போ கண்டிப்பாக அவருடைய வாலிப நாட்களிலும் வந்து அவருக்கு வந்து அநேக சோதனைகள் வந்து இருக்கும். இப்போ அந்த காலகட்டத்தில் இருந்தவங்க இயேசு வளரும்போது அவர் பார்க்கும்போது அந்த அவர் வயசோடு கூட இருக்கவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி பிரச்சனை இருந்திருக்கும், அவங்களுக்குள்ள பாவம் வந்திருக்கும். ஆனாலும் அந்த காலகட்டத்தில் வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து தம்மை வந்து பரிசுத்தமாய் வந்து காத்து கொண்டு வந்தார். அப்போது அதுவும் எந்த மாதிரிப்பட்ட ஊருனா நாசரேத்தில். இன்றைக்கு வந்து நான் சொன்னது போல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து பெத்லகேமில் பிறந்தார். அவர் கப்பர்நகூமில் அதிகம் இருந்தார். ஆனாலும் அவருக்கு வந்து பெத்லகேமியனாகிய இயேசு அப்படிங்கிற ஒரு பேர் வரல. கப்பர்நகூமில் அநேக சின்னார், கப்பர்நகூமியனாகிய இயேசுன்னு வரல, எருசலேமியனாகிய இயேசுன்னு வரல. ஆனால் நாசரேத்துன்னு தான் நசரேயனாகிய இயேசுன்னு தான் வந்திருக்கு. ஏன்னா நாசரேத் வந்து எப்படிப்பட்ட ஊருனா, நம்ம யோவான் 1ஆம் அதிகாரம் 46 வசனத்தில் பார்த்தோன்னா ஒரு வசனம் இப்படியே சொல்லிக்கிறது, நானே வாசிக்கிறேன்.
யோவான் 1வது அதிகாரம் 46வது வசனம். அதற்கு நாத்தான்வேல் நாசரேத்திலிருந்து 45லிருந்து பிலிப்பு நாத்தான்வேலை கண்டு நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறவரை கண்டோம், அவர் யோசேப்பின் குமாரனும் நாசரேத்தனுமாகிய இயேசுவே என்றார்கள். அதற்கு நாத்தான்வேல், நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாகக்கூடுமோ என்றான். அதற்கு பிலிப்பு வந்து பார் என்றான். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நாசரேத்திலிருந்து எந்த ஒரு நன்மையுமே வராது அப்படின்னு. சில ஊர் நம்ம பார்த்துருப்போம். இப்போ நான் படிக்கும்போது உள்ள ஸ்கூல்லே வந்து நான் பார்த்துருக்கேன். என்னென்னா, இந்த ஊர்லேருந்து வராங்களா இந்த மாதிரிப்பட்டவங்களாம் வந்து ஒரு அப்படி ஒரு பேர் இருக்கும். இப்போ அதே போல தான் வந்து நாசரேத்திலிருந்து எந்த ஒரு நன்மையுமே வராதே, அப்போ வந்து கிறிஸ்து வந்து அங்கே இருந்தார் வந்தான்னு சொல்லி அது வந்து எப்படி சாத்தியமாக கூடும்? ஏன்னா அந்த இடத்துல இருந்தும் தேவன் வந்து கிறிஸ்து வந்து அவரை வந்து தன்னை பரிசுத்தமானாய் வந்து காத்து கொண்டு வந்தார். அப்போ அவருடைய அந்த வயசில் உள்ள அந்த வயசில் வந்து நடந்த அநேக காரியங்கள் வந்து சொல்லப்படவில்லை. என்னென்னா இப்போ அந்த அவருடைய வாலிப நாட்களில் கொடுத்த அநேக காரியங்கள் சொல்லப்படலை. இதே முக்கியமாக ஒன்று மட்டும் சொல்லப்பட்டிருக்கு. என்னென்னா, அந்த காலகட்டத்தில் வந்து முக்கியமாக வந்து ஒரு ஆணுக்கு வந்து ஒரு 12 வயது ஆகும்போது தான் நியாயப்பிரமாணத்தை குறித்து நியாயப்பிரமாணத்தை ஒரு வாசிக்கிற ஒரு இதே வந்து கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி உள்ள வயசில் வந்து அந்த நியாயப்பிரமாணத்தை வாசிக்கக்கூடிய ஒரு அந்த இது வந்து ஒரு குழந்தைகளுக்கு வந்து கிடையாது. ஒரு ஆண் வந்து 12 வயசு ஆகும்போது அவருக்கு அந்த நியாயப்பிரமாணத்தை வாசிக்கிற ஒரு இது கிடைக்கி. அதை போல் ஒரு பெண் வந்து ஒரு 11 வயசு ஆகும்போது அந்த நியாயப்பிரமாணத்தை வாசிக்கிறதான ஒரு இது கிடைக்கி. அப்போ அவர் வந்து எப்படி வந்து தன்னை காத்து கொண்டாருன்னு சொல்லி பார்த்தோன்னா, அவர் எப்படின்னா அநேக ஜனங்கள் அவர் வந்து நான் சொன்னது போல் அவர் நம்ம நினைக்கலாம் அவர் கடவுளா, அதனால் வந்து அவரை வந்து தன்னை வந்து பரிசுத்தமாக தானே வச்சுருப்பார் அப்படின்னு. நம்ம வேத புஸ்தகத்தில் சொல்ல மாரி அவர் வந்து முழுக்க முழுக்க வந்து மனுஷனாய் தான் வந்தார்.
நம்மை போல்
முழுக்க முழுக்க மனுஷனாய் தான் வந்தார். அப்போ அவர் வந்து எப்படி எந்த ஒரு வசனத்தின்படி நம்ம பார்ப்போம், அவர் வந்து எப்படி வந்து தன்னை காத்து கொண்டிருப்பார்னா, எடுத்தவர்கள் வாசிக்கலாம். யோவான் 8வது அதிகாரம் 29வது வசனத்தை ஒருவர் வாசிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் சொல்லுகிறபடியால் அவர் என்னை தனியிடத்தில் வைத்திருக்கிறார்.
ஹல்லேலூயா.
அப்போது இந்த வசனத்தின்படி நம்ம பார்ப்போம் என்னென்னா, என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார். இப்போ கிறிஸ்து என்ன சொல்கிறாருன்னா, அவர் அனுப்பினவர் வந்து அவரோடே கூட இருக்கிறார். அப்போ அவர் வந்து அனுதினமும் எல்லா நாட்களும் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, என்ன அனுப்பினவர் வந்து என் கூட இருக்கும்போது எனக்குள்ளாக வந்து ஒரு பாவம் வராதே அப்படின்னு. இதே நாளில் வந்து நம்ம அப்படி தான் நினைக்கணும். என்னென்னா, நம்ம ஆண்டவர் வந்து நம்ம பிதா தேவன் வந்து நம்மோட கூட இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்போது வந்து நமக்குள்ளாக வந்து ஒரு பாவம் வராது, ஒரு தப்பு செய்கிறதுக்கு வந்து உள்ள ஒரு மனது வந்து நமக்குள்ளாக வராது. என்னென்னா, இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம சிறு குழந்தையா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம பெற்றோர்கள் வந்து சொல்கிறாங்க, நீ கடைக்கு போய் வந்து ஒரு காய்கறி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இப்போ நம்ம பெற்றோர் இல்லை, இப்போ நம்ம அவங்க வந்து நம்மளை அனுப்பி விட்டுறாங்க, நீங்கள் போய் வந்து வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. நம்ம என்னென்னா அந்த ஒரு வயசில் என்ன பண்ணுவோன்னா, நேராக கடைக்கு போய் சும்மா நமக்கு தெரியாதுல்ல, அப்போது ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வராங்க, வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வர சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சும்மா போய் எடுத்துகிட்டு வந்துடுவோம். இதே நம்ம அப்பா வந்து பின்னாடி, நம்ம அப்பாவோ அம்மாவோ நம்ம பின்னாடியே வந்து நின்னாங்கன்னா நம்ம என்ன எடுப்போம்? நம்ம கண்டிப்பாக வந்து அதில் கொஞ்சம் நல்லதை பார்த்து தான் எடுப்போம். அப்படி தானே? நல்லதை பார்த்து தான் எடுப்போம். அதேமாரி வீட்டில் சொல்கிறாங்க படிங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம படிங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா விட்டுட்டாங்கன்னா நம்ம வந்து தனியாக இருக்கும்போது ஒரு வேளை கொஞ்சம் படிச்சுட்டு படிக்காமல் இருப்போம், விளையாடிட்டு இருப்போம். இதே வந்து நம்ம பெற்றோர்கள் நம்ம அப்பாவோ அம்மாவோ கூட உட்காந்து பக்கத்தில் உட்காந்து படிங்கன்னு சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம படிச்சுட்டே தான் இருப்போம். என் வாழ்க்கையும் கூட அந்த மாதிரி இருந்திருக்கு. என்னென்னா, நம்ம தனியாக வந்து விட்டுட்டு போகும்போது நம்ம படிக்காமல் வந்து விளையாடிட்டு இருப்போம். ஆனால் வந்து இதே நம்ம பெற்றோர்கள் இந்த மாதிரி கூட இருக்கிறாங்கன்னு தெரியும் போது கண்டிப்பாக நம்ம வந்து படிக்க தான் செய்வோம். இப்போ அதே போல் தான் வந்து நம்மளும் வந்து இயேசுவானவர் வந்து அப்படி தான் அவர் சொல்லியிருக்கிறார். அந்த வசனத்தின்படி பார்த்தோன்னா, என்னை அனுப்பினவர் வந்து என்னோடே கூட இருந்தார் அப்படின்னு. அதன்படி தான் நம்மளும் இன்றைக்கி நம்ம அறிஞ்சு கொள்ளணும். ஏன்னா நம்ம கிறிஸ்து வந்து எப்போவுமே நம்ம கூட இருக்கிறாரு. நம்ம வந்து அவருக்கு விருப்பமில்லாத காரியங்கள் வந்து செய்யக்கூடாது அங்கிறவரில் வந்து கரெக்டாக இருக்கணும். ரெண்டாவது பார்த்தோன்னா, பிதாவுக்கு பிரியமானதை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால். இப்போ நமக்கு தெரியும், இந்த வயதில் காலகட்டத்தில் நமக்கு தெரியும் பிதாவுக்கு வந்து எது பிரியமானது, அவருக்கு எது பிரியமானதோ அதை வந்து செய்கிறவர்களாக வந்து நம்ம காணப்படணும். இப்போ நம்ம வந்து ஒரு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் எடுக்கிறோம். அப்போது அந்த நாளில் வந்து நம்ம குறி பார்க்க இந்த நாள் பார்க்குறதுக்கு போகிறோம். அப்போ அது வந்து உண்மையிலே பிதாவுக்கு பிரியமான காரியமாக இருக்குமா? இருக்காது கண்டிப்பாக. ஏன்னா நம்ம வேத புஸ்தகத்தில் வாசிக்கிறோம், இந்த மாதிரி வந்து இருக்காது, அதேமாரி குறி பார்ப்பாங்க, அது வந்து பிரியமில்லாத ஒரு இதாக இருக்கிறது. அப்போது என்ன பண்ணால் இன்றைய நாளும் வந்து நம்ம வந்து கிறிஸ்துவுக்கு ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தை வந்து செயல்களாக வந்து இருக்கணும். கடைசியாக பார்க்குறோன்னா, அவர் வந்து என்னை தனியே இருக்க விடவில்லை அப்படின்னு.
அநேக பேர் பார்த்துருக்குறோம். அநேக பேர் சொல்லுவாங்க என்னென்னா, நம்ம தனிமையில் இருந்தால் அவங்களுக்கு நல்லது அப்படின்னு. இந்த நாள் வந்து தனிமையை வந்து நம்ம வெறுத்து தான் இருக்கணும். ஏன்னா அந்த தனிமையில் இருக்கும்போது தான் நமக்குள்ளாக வந்து அநேக பாவங்கள் வரும், அநேக பயங்கள் வரும், நமக்குள்ளாக ஒரு மனம் அழுத்தம் வரும். அப்போ அதெல்லாம் இல்லாமல் வந்து நம்ம பார்த்து கொண்டோன்னா நம்ம வந்து கிறிஸ்து எப்படி அவரை வந்து பாதுகாத்து காத்து கொண்டாரோ அதே போல் நம்மளும் வாழ முடியும். ஹல்லேலூயா. அப்போ நம்ம பார்த்தோன்னே கிறிஸ்தவம் வந்து எப்படி முதன்முறையாக எப்படி இங்கே வந்தது, அப்போது உண்மையான ஒரு கிறிஸ்தவன் என்றால் எப்படி இருக்க வேணும், கிறிஸ்துவை போல தான் இருக்க வேணும். ஆனாலும் அவருடைய வாலிப நாட்களில் வந்து அவர் வந்து எப்படி இருந்தாரோ நம்ம அதன்படி இருக்க வேணும். பிலிப்பியர்களுக்கு எழுதுகிற புஸ்தகத்தில் வந்து சொல்லியிருக்கிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே நமக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. நம்மளும் கூட கிறிஸ்து வந்து நம்மளோட கூட இருக்கிறாரு, நம்ம வந்து நம்ம அனுப்பினவர் வந்து நம்மோட கூட இருக்கிறார் என்ற எண்ணத்தோடு இருக்கணும். அதை போல் வந்து அவருக்கு பிரியமானதை செய்ய வந்து பிரயாசப்படுவோம். தனிமையிலிருந்து நாம் வந்து தேவனோடு இருக்கிறோம் என்ற ஒரு ஐக்கியத்தோடு கூட காணப்படுவோம். கர்த்தர் தாமே நம்ம ஒருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.